இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தாரா பலன். அதாவது ஒவ்வொருத்தங்க இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையுமா, நமக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை ஒரு பொண்ணு பார்க்கறது, இல்லை வேலைக்கு நம்ம போய் ஆஃபீஸரை பார்க்கக்கூடியது, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி கிடைக்குமான்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது வண்டி வாங்குறா இருந்தாலும் சரி, ஒரு இடத்த பார்க்க போகிறோம், இல்லை மருத்துவமே பார்க்க போகிறோம், ஒரு நோய்க்கு மருந்து எடுக்க போகிறோம், மருத்துவரை பார்க்க போகிறோம், இதுக்கெல்லாம் நமக்கு சாதகமாக இன்னைக்கு அமையுமான்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நட்சத்திர தாராபலன். அதாவது ஒன்றாவது நட்சத்திரம் சொல்றது அவங்கவுங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம் தான் ஒன்றாவது நட்சத்திரம், சரிங்களா? ஒன்றாவது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம், அது வந்து ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம் சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்துல எந்த சுபகாரியங்களோ புதிய முயற்சிகள் செய்யக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமா இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி மூணாவது நட்சத்திரம், 12வது நட்சத்திரம், 21வது நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க எந்த முயற்சிகளும் செய்யக்கூடாது. முயற்சிகள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பலன் அளிக்காது, சரியான ஒரு திருப்தியான இது கிடைக்காதுங்க. அது நாலாவது நட்சத்திரம், 13வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம், அந்த நட்சத்திரமும் சாதகமாக அமையும், நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அஞ்சாவது நட்சத்திரம், 14வது நட்சத்திரம், 23வது நட்சத்திரமும் எந்த முயற்சிகளும் செய்யக்கூடாதுங்க, அது ஒரு பாதகமான நிலையில கொடுக்கும். 6, 15, 24 இந்த நட்சத்திரமும் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய இது இருக்குங்க. 7, 16, 25 இந்த நட்சத்திரமும் எந்த செயல்களும் செஞ்சாலும் வெற்றி கிடைக்காது. 8, 17, 26 இங்க வந்து 17ன்னு சொல்றது சந்திராஷ்டம் வருங்க. எட்டாவது ராசியில 17வது நட்சத்திரம் வந்து உங்க நட்சத்திரத்துக்கு, அதாவது எட்டாவது ராசின்னு சொல்றது பொதுவா ஒரு ராசிக்கு சந்திராஷ்டம். ஆனா அந்த குறிப்பிட்ட 17வது நட்சத்திரம்னு சொல்றது உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்ட நட்சத்திரமாக வரும். அதனால இந்த 17வது நட்சத்திரம் மட்டும் நான் நம்ம இது இன்ட்டு போட்டிருக்கேன் செய்யக்கூடாதுன்னு. 28, 26 நட்சத்திரங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்து 9, 18, 27வது நட்சத்திரம் இதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த மாரி உங்க பிறந்த நட்சத்திரத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய இந்த நட்சத்திரம் எதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கணும், அதாவது சாதகமாக அமையக்கூடிய இது எதெல்லாம் சொல்லியிருக்கணும், அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க செயல்பாடுகள் செய்யறதுனால உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.